வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து தீபாவளி நெருங்கிடுச்சு. ஸோ அதனால் வந்து நம்ம salem மாவட்டம் Elampillai யில் இருக்கக்கூடிய பட்டு சாரீஸ் எல்லாம் வந்து ரொம்ப கம்மி விலைக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம salem மாவட்டம் Elampillai Thenmozhi Tex and Vel Tex அந்த மாதிரி ஒரு ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சாரீ எடுக்க வந்தீங்க அப்படின்னா சாரீ மட்டும் இல்லாமல் வேஷ்டி சட்டை இது எல்லாமே ஒரு வெட்டிங் கலெக்ஷன் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா வெட்டிங்க்கு தேவையான எல்லாமே இங்கேயே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க வேட்டிஸ்லேருந்து கப்புள் செட்ஸ்லேருந்து ஸோ எல்லாமே இங்கே ஒரே இடத்துலேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 3 அடுக்கில் ஃப்ளோர் இருக்காங்க. நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் வீடியோ நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ப்ரைஸ் எல்லாம் வந்து என்ன மாதிரி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பாருங்கள். நீங்கள் மற்ற கடையை கம்பேர் பண்ணி பாருங்கள். நம்ம இந்த வீடியோவில் கொடுக்குற ரேட்டும் மற்ற கடையும் கம்பேர் பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு ரேட்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தீபாவளி கலெக்ஷன் அப்படிங்கிறனால ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இப்போ வந்து ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க. வேஷ்டி செட்ஸும் அதேமாதிரி வந்து உங்களுக்கு கலர் காம்போ செட்டு கேட்டிங்க அப்படின்னா எடுத்துக்கலாம். அதேமாதிரி செட் சாரீஸ் கேட்டிங்கனாலும் இப்போ ஒரு கம்பெனியில் இருக்காங்க, ஒரு 100 பேர் 200 பேர் வேணும் அப்படின்னாலும் 200 கலர் ஒரே மாதிரி சாரீ வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு 500 வேஷ்டி 500 சட்டை ஒரே மாதிரி வேணும் அப்படின்னாலும் நம்ம இங்கே ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து அதிரடி ஆஃபராக வந்து நமக்கு இப்போ கொடுத்துருக்காரு. ஸோ நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் நம்ம என்ன மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நேரில் வந்து விசிட் பண்ண முடிஞ்சாலும் விசிட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கிற ஸ்பெஷலிஸ்ட்டையும் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Thenmozhi Texல நம்ம எடுத்து வச்சிருக்கிற கலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா சாஃப்ட் சில்க் சாரீ தான். அதனோட கலர்ஸ் தான் நம்ம எடுத்து வச்சுட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய சாரீ. இதனோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 250 ரூபா, 250 ருபீஸ் மட்டும்தான். இதில் பார்த்திங்க அப்படின்னா சும்மா சாம்பிளுக்கு நம்ம கலர்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. இது சாரீ ஃபுல்லாக வந்து நமக்கு ப்ளைனாக தான் வரும். அதனால் இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி காட்ட தேவையில்ல. முந்தானி மட்டும் உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டில் வரும். முந்தி ப்ளவுஸு ரெண்டுமே வந்து கான்ட்ராஸ்ட்டில் வரும். அடுத்து நம்ம Thenmozhi Tex Vel Texல் எடுத்து வச்சிருக்கிற கலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா எம்போ சில்க் சாரீஸ் தான். ஸோ இந்த சாரீ வந்து ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஒரே ஒரு சாரியை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சாரீக்குள்ளே டிசைன் ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்மளோட கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்க அப்படின்னா salem மாவட்டம் Elampillai, Elampillaiயிலேருந்து சின்னப்பம்பட்டி போகிற வழியில் புவன கணபதி கோவில்னு விநாயகர் கோயில் இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னாவே வேல்டெக்ஸ் Thenmozhi Texனு போர்டு வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதை பார்த்து நம்ம உள்ளே வந்துடலாம். இல்லை நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி கால் பண்ணிங்கனாலும் அவங்களே வந்து பிக்கப்பும் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த சாரீ பாருங்கள், இதுதான் வந்து முந்தானி, இது வந்து ப்ளவுஸு. உடல் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் எம்போஸ் வரும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் சைடு பார்டர் வரும், டபுள் சைடு பார்டர் வரும், எல்லாம் மிக்சடு கலந்து வரும். இதில் கலர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 20 கலர்ஸ்க்கு மேலே வரும். ஸோ இதில் எந்த சாரீ வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். 300 ரூபா, 300 ருபீஸ் மட்டும் இந்த saree. Fancy thread work saree. So இந்த சாரீ வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இது வந்து ரொம்பவே வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். நல்ல ஒரு டெய்லி வியர் பண்ணுற மாதிரியே இருக்கும் இந்த சாரீ. இதனோட வியூ எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம், சரிங்களா? இதை பார்த்துட்டு இதனோட ப்ரைஸை பற்றின டீட்டெயில் நம்ம அப்புறம் சொல்லுவோம். ஸோ இவங்கக்கிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் கலர் அனுப்பிச்சி விட்டு இந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா அவங்கள டிசைன்லாம் அனுப்பிடுவாங்க. இந்த சாரியில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அந்த சார்ட் அப்படியே அனுப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், சாரீ முன்ன இதில் வந்து ப்ளவுஸு எல்லாமே அட்டாச் பண்ணியிருப்பாங்க. சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி உடல் ஃபுல்லாக இந்த மாதிரி வரும்.
இதனோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா வந்து 320 ரூபா, 320 ருபீஸ் மட்டும்தான். இதில் நீங்கள் எந்த சாரீ வேணாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கலர் சார்ட் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கலர் சார்ட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவாங்க. அடுத்து நம்ம ஷாப்பில் எடுத்து வச்சிருக்கிற கலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா ஆரணி சில்க்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இதெல்லாமே வந்து தீபாவளிக்கு நியூவாக லான்ச் பண்ணியிருக்கிற டிசைன்ஸு. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு. Elampillaiயில நீங்கள் எங்கே போனாலும் இந்த கம்மி ரேட்டுக்கு வாங்க முடியாது. இந்த சாரீ பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நைஸாக இருக்குது. பாருங்கள், இந்த சாரீ ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக அப்படி பாருங்கள், சாரீ ஒன்று ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிட்டு இல்லை முந்தியில் இந்த மாதிரி கோடு மாதிரி வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி டிசைன் கான்ட்ராஸ்ட்டில் வரும். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ் அழகாக வரும். இதில் கலர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 15 to 20 colours வரும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 330 ரூபா தான். 330 ருபீஸ்க்கு இது சரியான ஒர்த்தான சாரீ. வெறும் 330 ரூபா தாங்க இந்த சாரீ. Thenmozhi Tex எடுத்து வச்சிருக்க கலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா சாஃப்ட் சில்க்ஸ்லேயே இது வந்து புட்டா வந்து நல்லா டிசைன்ஸாக வரும். நடுவில் நடுவில் வந்து எம்போஸும் உங்களுக்கு வரும். அந்த சாரீ தான் இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது வந்து ப்ளவுஸு. ஸோ இந்த சைடு அப்படியே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ஆப்போசிட்டு முந்தானி வரும். சாரீ பாருங்கள், சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். ஸோ இதனோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா நான் சொன்னேன்னா வந்து இந்த சாரீ இந்த ரேட்டு கொடுக்குறாங்களான்னு சொல்லி நீங்களே நினைப்பீங்க. வெறும் 450 ரூபா தான். 450 ருபீஸ் மட்டும்தான் இந்த சாரீ. இவங்களோட சொந்த தயாரிப்பு அப்படிங்கிறனால தான் இந்த ரேட்டுக்கு அவங்க கொடுக்குறாங்க. ஸோ வந்து ஒரு பீஸும் நீங்கள் வாங்கிக்கலாம், 10 பீஸும் வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற கலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா இதுவும் ஒரு சாஃப்ட் சில்க்ஸ் தான். இது வந்து பார்டர்லெஸ்ஸு. இது பார்த்திங்க அப்படின்னா சாரீ வந்து நல்லாவே நைஸாகவே இருக்கும். பாருங்க, இப்படி ரொம்ப நைஸாகவே இருக்கும். கலர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா லைட் கலர்லேருந்து டார்க் கலர் வரைக்கும் எல்லாமே இதில் கிடைக்கும். ஸோ இதுவும் வந்து இப்போ வந்து தீபாவளிக்காக நியூ லான்ச், நல்லா ஃபாஸ்ட் மூமெண்ட்டில் போயிட்டு இருக்கக்கூடிய சாரீஸ். இது பாருங்கள், முந்தானி இந்த மாதிரி ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நமக்கு வந்து ப்ளவுஸ் அட்டாச், சரிங்களா? சாரீ ஃபுல்லாக நமக்கு வந்து டிசைன்ஸ் இந்த மாதிரி எம்போஸ் டிசைன்ஸ்லாம் வந்துட்டுருக்கும் இந்த மாதிரி. ஸோ இதோட கலர் சார்ட் பாருங்கள். இதெல்லாம் கலர் சார்ட்டு, எல்லா கலர்ஸுமே இருக்குது. இதனோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 450 ரூபா வருது. 450, 450 ரூபா. அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்கு பார்த்திங்கன்னா ஃபேன்சி சில்க் சாரீ. ஸோ பாருங்கள், சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லாவே ஒரு வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். ஸோ இதெல்லாம் நல்லா ஃபாஸ்ட் மூமெண்ட்டில் போயிட்டு இருக்கக்கூடிய சாரீஸு. இங்கே பாருங்கள், முந்தானி பாருங்கள் எப்படி டிசைன் இருக்குன்ட்டு. கோல்டு இந்த மாதிரி வந்து கலந்து வரும். இந்த மாதிரி உடல் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி புட்டாக வரும். உங்களுக்கு வந்து இதில் வந்து முடி வந்து அவங்களே சாரியில் அழகாக போட்டு கொடுத்துருவாங்க. அந்த முடியை காட்டுவோம். இந்த முடி வந்து அவங்களே சாரியில் ஃபுல்லாக போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ அதுவும் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த சைடு பாருங்கள், உடல் ஃபுல்லாக இந்த மாதிரி வரும். அதில் ப்ளவுஸ் மட்டும் எடுத்துக்காட்டு. ப்ளவுஸ் இதில் பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து நமக்கு கான்ட்ராஸ்ட் பேஸில் வரும். இந்த மாதிரி க்ரீன் கலரில் வருது. ஒவ்வொரு சாரிக்கும் அந்தந்த ஆப்போசிட் கலரில் வந்து நமக்கு கான்ட்ராஸ்ட்டு முந்தி எல்லாமே வந்துடும். இதனோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா வந்து நீங்கள் கடைகளில் போய் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 1000 ரூபா, 1500 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வரும். இங்கே பார்த்திங்க அப்படின்னா 530 ரூபா தான் இந்த சாரீ. 530 rupees, 530 rupees only.
நெக்ஸ்ட் நம்ம Thenmozhi Tex எடுத்து வச்சிருக்கிற கலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா மீனா சில்க்ஸ்னு சொல்லக்கூடிய ரொம்ப ரொம்ப வெயிட்லெஸ், ரொம்ப ரொம்ப ஃபேன்சியாக இருக்கக்கூடிய சாரீ தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு சாரியோட ஓப்பன் பிக்சர் நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் கலர்ஸ்லாம் நீங்கள் பாருங்கள், நிறையா நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். இன்னும் ஸ்டாக்லாம் நிறையா இருக்குது. ஸோ ஒரு சாரீ மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், முந்தானி அப்படியே உடல் ஃபுல்லாக இந்த மாதிரி வரும் டிசைன்ஸு. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி டபுள் ஷேடு உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கே நீட்டாக அழகாக இருக்கும். ரொம்பவே வெயிட்லெஸ்ஸான சாரீ. ஸோ ஒரு நல்ல ஒரு ஃபங்க்ஷன் இந்த மாதிரி டெய்லி யூஸ் கூட இது நல்லாயிருக்கும் இந்த சாரீ. பாருங்கள், இதனோட சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன் வரும். ப்ளவுஸ் வந்து நமக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டில் வந்துடும் ப்ளவுஸ். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 550 ரூபா, 550 rupees மட்டும்தான். 550 ரூபாய்க்கு இது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா சரியான ஒர்த்தான சாரீ. இதில் பார்த்துங்க, லாஸ்ட் ஒரு டைம் கலர் சார்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கங்க. ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு கலர் சார்ட் சென்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சூஸ் பண்ணி ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம Thenmozhi Tex எடுத்து வச்சிருக்கிற கலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா மீனா சில்க்குன்னு சொல்லக்கூடிய அந்த சாரீ தான் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த சாரீ. ஸோ இதில் பாருங்கள், கலர்ஸ் எல்லாம் நான் எடுத்து வைக்கிறேன். உங்களுக்கு ஒரு சாரீ ஃபுல் வியூ ஓப்பன் பண்ணியே காட்டுறேன். கலர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 20-25 கலர் நம்ம இங்கேயே எடுத்து வச்சிருக்கோம். இன்னும் இதெல்லாம் வந்து நியூவாக லான்ச் பண்ணது அப்படின்னால குடோனில் ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது. எவ்வளோ சாரீஸ் கேட்டாலும் உங்களுக்கு வந்து கொடுக்க முடியும்.
30 டிசைன் மேலே வரும்.
இதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 30 டிசைன்ஸுக்கு மேலே வரும் இந்த சாரியில். ஏன்னா இதெல்லாம் வந்து நல்லா இப்போ ஃபாஸ்ட் மூமெண்ட்டில் இருக்குது. தீபாவளிக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆடியிலேருந்தே இதெல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி இப்போ வச்சுருக்காங்க. ஸோ இப்போ தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நம்ம வீடியோ தான் ஃபஸ்ட்டு. ஸோ இது பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். அப்படியே நான் கூச்சி வச்சுருக்கிறேன். இங்கெல்லாம் நான் இது ஃபுல்லாகவே நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிறது தான். ஒரே ஒரு சேலையை ஓப்பன் பண்ணி நம்ம ஃபுல் வியூ நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இந்த சாரீ ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணி காட்டியாச்சு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு மீனா ஒர்க்கு டிசைன் பண்ணி வரும் சாரீ ஃபுல்லாகவே. ஸோ சூப்பராகவே இருக்கும். நல்ல ஒரு வெயிட்லெஸ் சாரீ. 550 ரூபாங்க இந்த சாரீஸ் எல்லாமே. 550 rupees மட்டும்தான். ஸோ வேணும் அப்படின்னா இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுங்க. இதோட கலர் சார்ட்டும் உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. சரிங்களா? பாருங்கள். அடுத்து நம்ம Thenmozhi Tex எடுத்து வச்சிருக்கிற கலெக்ஷன் ஒரு நியூ கலெக்ஷன் தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்மக்கிட்ட 10 10 சாரீ தான் வந்து தறியில் ஓட்டி வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து நான் இப்போ 10 சாரீ தான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இன்னும் வரும் நாட்களில் இதோட ஃபுல்லாக ப்ரொடக்ஷன் ஆகும். ஏன்னா அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக இந்த சாரியை நம்ம போயிட்டுருக்கு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சாரியும் நல்லா வெயிட்லெஸ்ஸாகவே இருக்குது. இங்க பாருங்கள், கான்ட்ராஸ்ட்டு. இதில் வந்து ப்ளவுஸு ஸ்டார்டிங்லேயே வந்து உங்களுக்கு சாரிக்கு ஆப்போசிட்டாக வந்து ப்ளவுஸ் வந்துடும். இது பார்த்திங்க அப்படின்னா முந்தி இந்த மாதிரி வந்துடும். முந்தியில் இந்த மாதிரி வந்து கோல்டன் ஜருகை, காப்பர் ஜருகை அந்த மாதிரி வரும். பார்டரில் பார்த்திங்க அப்படின்னாலும் ரெண்டு சைடு பார்டர்லேயும் உங்களுக்கு வந்து கோல்டு ஜருகையில் போட்டிருக்காங்க. நல்லா வெயிட்லெஸ் பாருங்க தான். சாரி இப்படி பார்த்தாவே நல்லா நைஸாக இருக்குது. இதனோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 530 ரூபா, 530 rupees தான். இதெல்லாம் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய சாரீ. ஸோ பாருங்கள், கலர் பாருங்கள். இதில் மெயின் கலர்ஸ் மட்டும் இப்போ பட்டு சேலையில் என்னென்ன கலர் வருமோ அதெல்லாம் இப்போ வந்து ரெடியாகி வந்திருக்கு சாம்பிள்ஸு. ஸோ இதெல்லாம் இன்னும் வரும் நாட்களில் வந்து இன்னும் ப்ரொடக்ஷன் அதிகமாகிடும். கலர்ஸ் ஒரு 25 கலர்ஸ்க்கு மேலே வரும். அடுத்து நம்ம Thenmozhi Tex எடுத்து வச்சிருக்கிற கலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா டிஷ்யூ சில்க்குன்னு சொல்லிக்கூடிய ஒரு ஃபேன்சி சாரீ தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ ஒரு ஷோரூம் போகிறீங்க அப்படின்னா அதில் அங்கே இருக்கிற பொம்மைக்கே இதெல்லாம் வந்து வியர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் ஜரிகை இதெல்லாம் வந்து உங்களுக்கு மிக்ஸ் ஆகி இந்த சாரியில் வரும். சாரியை நல்லா ஒரு வெட்டிங் ப்ரைடல் சாரீ மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சாரியை பாருங்கள். ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் கடையில் போய் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக 2000 3000 அந்த ரேஞ்ச் சொல்லுவாங்க. இங்கே வந்து ஓன் மேனுஃபேக்சரர் அப்படிங்கிறனால ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு. சாரீ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இதனோட லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு வந்து இதனோட ப்ரைஸ் நான் சொல்கிறேன். பாருங்கள். நான் சொன்ன ரேட்டுக்கு வந்து சாரீ ஒர்த்தா என்னங்கிறத நீங்களே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். பாருங்கள், முந்தானி இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா 2-3 டிசைன் பண்ணியிருக்காங்க. சில்வரு, அதுக்கப்புறம் மீனா ஒர்க்கு இந்த மாதிரிலாம் வருது. சாரீ ஃபுல்லாக பாருங்கள், டிசைனு பாருங்கள். சாரீ ஃபுல்லாகவே பெரிய பார்டரு ஒன் சைடு, அப்படியே சாரீ ஃபுல்லாகவே சூப்பராக இருக்கும். இதில் அப்படியே வந்து நான் கலர்ஸ் காட்டுறேன் பாருங்கள். இது எல்லாமே இந்த சாரியில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கலர்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 600 ரூபாய் மட்டும்தான். 600 ருபீஸ் இந்த சாரீ. இதில் நீங்கள் எந்த சாரீ எடுத்தாலும் சரி 600 தான். பாருங்கள், இந்த மாதிரி டிசைன் கலர் ஏகப்பட்ட கலர்ஸ் வரும். டிசைனு கிட்டத்தட்ட ஒரு 20 டிசைனுக்கு மேலே இதில் வருது. கலரும் ஒரு 20 கலர் வரும். இது நம்ம எடுத்து வச்சிருக்கிற கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு சூப்பரான டிசைனு. டிஷ்யூ பட்டு சாரின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகையிலே வந்து இந்த சாரியை வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து இப்போ நியூ தீபாவளி லான்ச். ஓகேங்களா? ஓப்பன் பண்ணி நான் காட்டுறேன். ஏன் நம்ம 1 மந்த்துக்கு முன்னாடியே போடுறோம் அப்படின்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சாரீ ஃபுல்லாக இது வந்து ப்ளவுஸு பாருங்க. சாரீ வந்து உடல் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே தங்க வேட்டை சாரீ மாதிரி இருக்கும். அப்படியே ஜிகு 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 ஜிகுன்னு மின்னுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வீடியோலேயே நல்லா தெரியும். ஸோ இன்னும் நீங்கள் நேரில் வந்து வாங்கினீங்க அப்படின்னா இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். பார்டர் வந்து நமக்கு கான்ட்ராஸ்ட்டில் வரும். முந்தியும் அதே மாதிரி கான்ட்ராஸ்ட்டு. ப்ளவுஸ் எப்படி கான்ட்ராஸ்ட் வந்துச்சோ அதே மாதிரி தான் இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கலர்ஸ் வந்து பார்க்குறதுக்கு எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் வந்து கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வரும். ஓகேங்களா? இதனோட ப்ரைஸும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு தான். வெறும் 600 ரூபாய் மட்டும்தான். 600 ருபீஸ். இதில் நீங்கள் எந்த சாரீ வாங்கினீங்கனாலும் சரி வெறும் 600 தான். இங்கே பாருங்கதா இது எல்லாமே. அடுத்து நம்ம Thenmozhi Tex எடுத்து வச்சிருக்கிற கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா புட்டா எம்போஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபேன்சி சாரீ தான் எடுத்து வச்சிருக்கிறேன். பாருங்கள், இதில் கலர்ஸ்லாம் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். டிசைன்ஸும் நிறையா இருக்கும். ஸோ இதில் ஒரே ஒரு பிக்சர் மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து ப்ளவுஸு, சாரியோட ப்ளவுஸு. இது வந்து முந்தி. ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு. Elampillaiயிலே நீங்கள் வேறு எங்கும் வாங்க முடியாத அளவுக்கு ரேட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டில் கொடுப்பாங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்களே வந்து ஓன் மேனுஃபேக்சரர் அப்படிங்கிறனால தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸுக்கு நாங்கள் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ண முடியாதவங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேரில் வர டைம் இருந்ததுன்னா Elampillai பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு இவங்களுக்கு கால் பண்ணிங்கன்னா அவங்களே வந்து கொண்டு வந்துடுவாங்க. இல்லைனாலும் நம்ம வீடியோவுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து வரத்துக்கான வழியை வந்து நம்ம போட்டிருப்போம். ஸோ நீங்கள் அதை பார்த்து வந்துடலாம். இப்போ இந்த சாரியோட ப்ரைஸுக்கு வந்துடுவோம். இதனோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா வெறும் 630 ரூபா தாங்க. 630 ருபீஸ் மட்டும்தான். ஸோ ரொம்ப ரொம்ப ஒர்த்தபுளான சாரீ. நீங்கள் வேணால் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வாங்கி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
அடுத்து நம்ம Thenmozhi Tex எடுத்து வச்சிருக்கிற கலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா ஆல் சில்க்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சாரீஸ் தான் நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். இதில் பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கோல்டு ஜருகை, சில்வர் ஜருகை மிக்ஸ் பண்ணி வரும். நம்ம எந்த சாரீ வேணாலும் எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான். ஸோ இது வந்து ரொம்பவே வந்து ஃபேமஸாக போயிட்டு இருக்கக்கூடிய சாரீ. இதை நான் ஒரே ஒரு பிக்சர் மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். சில்வர் ஜருகை நல்லா வீடியோவில் வியூ நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக சில்வர் ஜரிகையில் எடுத்துருக்கோம். இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு. இதிலே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து முந்தானி அட்டாச். இதில் பாருங்கள், முந்தானி சில்வர் ஜரிகை பார்க்குறதுக்கே நல்லா நான் ஜிகு ஜிகுன்னு இருக்கும் சாரீ. உடல் ஃபுல்லாக இந்த மாதிரி தான். இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 25 to 30 டிசைன்ஸுக்கு மேலேயே வரும். கலர்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 30 கலர்ஸ் இதில் சாரியில் எடுக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், நம்ம வச்சிருக்கிறது எல்லாமே இது மேலே வச்சிருக்கிறது ஃபுல்லாக இது எல்லாமே வந்து சில்வரு, இதெல்லாம் கோல்டு, காப்பரு, இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் வரும். இது எல்லாத்தோடைய ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 900 ருபீஸ், வெறும் 900 ரூபாய் மட்டும்தான். இந்த ரேட்டுக்கு வந்து இங்கே எங்கேயுமே கிடைக்காது. ஸோ 900 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்கும் இந்த சாரீ. நீங்கள் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கலர் சார்ட் அனுப்பிடுவாங்க. அதை வச்சு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.